நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி ராபின், நல்லா இருக்கீங்களா ராபின்?
நல்லா இருக்கு சார், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் தம்பி.
சார்? நாளைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுக்குழு நடக்கவிருக்குது. அதாவது seeman அவர்கள் முக்கியமான முடிவை அந்த பொதுக்குழுவில் எடுக்க போறதா நாம் தமிழர் தரப்புல இருந்து தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. அந்த பொதுக்குழு எப்படி பாக்குறீங்க? அங்க எடுக்க போற முடிவுகள் எப்படி பாக்குறீங்க?
நாம் தமிழர் 234 தொகுதியிலும் தனிச்சு நிற்க போகிறாங்க. தொடர்ந்து அந்த நிலைப்பாட்டில் அவங்க உறுதியாக இருக்கிறாங்க. ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் த பிரேவுங்கிறதுல 234லையும் தனிச்சு நிற்கிறதே ஒரு வீரனால தான் நிற்க முடியும். சந்தர்ப்பவாதிகள், பச்சோந்திகள், கோழைகள் சந்தர்ப்பவாத கூட்டணிக்கு போவாங்க. ஒரு சுத்த வீரனா தன் கொள்கையில் உறுதியாக எவருக்கும் அடிபணியாமல் நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போகாமல் 234 நிற்கிறவன் மக்களை நம்பி நிற்கிறான், மக்களுக்காக நிற்கிறான், மக்களில் ஒருத்தனாக நிற்கிறான், நம்ம ஏழை எளிய மக்களின் நலனுக்காக நிற்கிறான்னு தமிழக மக்கள் seeman ஒரு பெரிய லீடராக அஞ்சாவது முறையும் 234 நிற்கும் போது அவரை பெரிய அளவு ஒரு நம்பகத்தன்மை உள்ள ஒரு தலைவராக seeman ஐ பார்க்குறாங்க. இதை தெள்ள தெளிவாக கடந்த கால தரவுகளின் அடிப்படையில், ஆதாரங்களின் அடிப்படையில் என்னால் இதை விளக்கி சொல்ல முடியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்றுன்னு seeman 234 தொகுதியில் களத்துக்குள்ளே வரும்போது அவர் ஒரு விழுக்காடு வாக்கு தான் எடுத்தாலும் 1.1 ஒரு ஹோப், நம்பிக்கை கொடுத்தார். இவர்தான் தமிழக மக்கள் மத்தியில் திராவிட கட்சிகளுக்கு மாற்று, வளமையாக இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு உண்மையான தூய்மையான தூய்மையான தூய்மையான, ஏன் தூய்மை இல்லை விஜய்ங்கிறத விளக்கி சொல்கிறேன், தூய்மையான மாற்றுன்னு மக்கள் வந்து உறுதியாக நம்பினாங்க. ஆனால் கலைஞர் வெர்சஸ் புரட்சி தலைவி ஃபைட்டுக்குள்ளே அவரால் தாக்கு பிடிக்க முடியல. ஜெயலலிதா இறந்த பிறகு அந்த ஃபைட்டு வந்து கீழே போகுது. ஸ்டாலின் வெர்சஸ் அதர்ஸ், ஸ்டாலினை இரட்டை தலைமையால் தோற்கடிக்க முடியாது. அப்போ அந்த கட்டத்துக்குள்ளே கமலஹாசன் வரும்போது 3.9 3.8 விழுக்காடு எடுத்து ஒரு விழுக்காட்டில் இருந்து ஜம்ப் பண்ணி 4 விழுக்காடு கிட்ட நெருங்கி வராரு. காரணம், கமலஹாசன் தன்னை நம்பாம மக்கள் திலகம் எம்ஜிஆரை நம்பி எம்ஜிஆர் ஆட்சி கொடுப்பேன்னு வார்த்தையை விட்டுட்டார்.
ஓகே,
அது மங்களவாத்தியம் படத்திலே வண்டின்னா வண்டி தான், இது வாத்தியார் வண்டி தான், தங்க கம்பி வண்டி தான்னு ரெட்டலே காட்டுவார். அப்போ சுதந்திர போராட்ட தியாகி சீனிவாச ஐயங்காரே மகன்கிட்ட, எப்பா உன் திறமையை நம்பி நின்னுப்பா, நீ யாருக்க பையன், இப்படி போய் ரெட்டலையை காட்டி இதெல்லாம் உனக்கு தேவையான்னு ஐயா அந்த இடத்துக்குள்ளே சொல்லிட்டார். அதுக்கு பிறகு எம்ஜிஆரை சினிமாலெல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணது கிடையாது. அவர் தன்னோட கலைத்திறனால் தானே பல படங்களை தோளில் தாங்கி சினிமாவில் நின்ற ஒரு பெரிய கலைஞர் தான். பெரிய டைரக்டரு கம்பெனிங்கிறத விட தன்னை நம்பி பல வெற்றி படங்களை கொடுத்த ஒரு சினிமா ஹீரோ. பட் அரசியலுக்கு வரும்போது அரசியல் களத்துக்குள்ளே அவர் நம்பிக்கை இழந்து எம்ஜிஆர் ஆட்சிங்கிற ஒரு வார்த்தையை விட்டுட்டார். seeman போல்டா அடித்தார். எம்ஜிஆர் ஊழல் பிரித்து அழிச்சாரு, அவர்களை கல்வி தந்தை ஆக்குனாரு. அவர் முல்லைப்பெரியார் உரிமையை மலையாளி எம்ஜிஆர் கேரளாவுக்கு விட்டு கொடுத்துட்டாரு. தமிழர் ராஜா முகமது தான் அதை தடுக்க பார்த்தாருன்னு எம்ஜிஆர் வாங்கி அடித்தார். Fortune favours of brave. MGR எடுத்து எம்ஜிஆரை வச்சு தன்னை நம்பாமல் ஓட்டை உயர்த்தலாம்னு நினச்ச கமலஹாசனை விட seeman இன்னைக்கு துணிச்சலாட்டு தனிச்சு நிற்கக்கூடிய ஒரு தலைவராட்டு உயர்ந்து நிற்கிறார். அடுத்து கமலஹாசன் வந்து நாங்குநேரி, விக்கிரவாண்டி, வெள்ளூர் இடைத்தேர்தலில் நிற்கல. seeman அந்த இடைத்தேர்தலில் நின்னதுனால தான் அன்னைக்கு 8 விழுக்காடுக்கு வந்துட்டார். கமலஹாசன் அந்த இடத்துக்குள்ள கீழே போயிட்டார். தினகரனுக்கும் இது பொருந்தும். நாங்குநேரி, வெள்ளூர், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நிற்காதனால தான் இன்னைக்கு சீமானுக்கு பலத்துக்கு டிடிவி பலம் இல்லை. இதை புரிஞ்சுக்கிட்டு தான் களத்தில் நிற்காத விஜயை மக்கள் வந்து ஒரு பார்ட் டைம் பொலிட்டிஷியன் ஆட்டு, ஒரு வியாபார அரசியலுக்கு வந்தவராட்டு, சந்தர்ப்பவாத அரசியலுக்கு வந்தவராட்டு, மக்கள் நலனை நாடக்கூடிய சீரியஸான ஒரு அரசியல்வாதியாக இல்லாமல் ஒரு பகுதி நேர அரசியல்வாதியாக மக்கள் பார்ப்பாருங்கிறதுக்காக நிலைச்சு நிற்க மாட்டார், நீடிச்சு நிற்க மாட்டார், நீர்க்குமிழி மின்னல் காளான்னு கருதுவாங்கங்கிறது அடிப்படையில் தான் கோழை நாய்கள் களத்தை விட்டு ஓடிட்டாங்கன்னு அந்த நாய்கள்ங்கிற வார்த்தை சேர்த்து விஜய்க்கு மட்டும் சொல்லலை, எடப்பாடி, என்டிஏ, விஜய் மூணுவருக்கும் சேர்த்து seeman அடிச்சாருன்னா களத்துக்குள்ள நின்னதுனால தான் அவர் 8 விழுக்காடு வந்தாருங்கிறது கடந்த கால வரலாறு. அந்த வரலாறு அவருக்கு தெரியுது. இன்னொன்று, 234 அவர் நிற்பாருங்கிறது காரணம் என்னன்னா, சந்தர்ப்பவாத கொள்கையற்ற கூட்டணியை ஒரு புதிய தலைவர் அமைச்சா மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. ஒரு புதிய தலைவர் சந்தர்ப்பவாத கொள்கையற்ற கூட்டணி அமைச்சா மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. விஜய் சந்தர்ப்பவாத பச்சோந்தித்தனமான ஊழல் கூட்டணி அமைச்சு அடிபட போறாரு பாருங்க. காரணம் அவருக்கால முடியாது. 234 கேண்டிடேட் இருந்தால் தானே தனிச்சு நின்றுவிடுவாரு. கேண்டிடேட் 234 இருந்துன்னா கேப்டன் விஜயகாந்த் சொன்ன மாதிரி மதுரை வீரண்டா மங்கம்மா பேரண்டான்னு நின்ன விஜயகாந்த் ஜாதி கட்சிகளுடன் கூட்டணி இல்லை, 234 போடுவேன்னு நின்னாரு விஜயகாந்த். அந்த ஒரு நிலைப்பாடு விஜய் எடுக்க முடியலைன்னா அவருக்கே தெரியும் 50 கேண்டிடேட்டுக்கு மேலே இல்லைன்னு. 100% பைபிளை கொண்டு சத்தியம் பண்ணு ஜான ஆரோக்கியசாமி, நான் சொல்றது பொய்ன்னு. 35 இடத்துல தான் நீங்கள் அன்னதானமே போட்டீங்க, அப்போ 50 கேண்டிடேட் மேலே உங்களுக்கு எப்படி தேருவான்? ஸோ அவர் ஒரு ஊழல் கூட்டணிக்கு அவர் போறாரு. seeman ஊழல் கூட்டணியை விரும்பவே மாட்டார். தனக்கு கூட யார் வரான்னு சொன்னாலும் கூட தன்னுடைய விவசாய சின்னத்தில் தான் நிற்கணும். ஜெயலலிதா 2016 நின்ன மாதிரி அந்த ஒரு கொள்கை முடிவோடு 234 தொகுதியிலும் நிற்கிறதுக்கு உள்ள பலமே தனிங்கிறது 2021ஆம் ஆண்டு கமலஹாசன் 214 நிற்க கேண்டிடேட் இல்லாமல் 80 கேண்டிடேட்டை சரத்குமாருக்கு 40, பாரிவேந்தருக்கு 40ன்னு கொடுத்தாரு. அப்போ மக்கள் மத்தியில் இது ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி. சரத்குமார் கமலஹாசன் டிவி பெட்டியை உடைச்சி ஜெயலலிதாவும் மோசம், கருணாநிதி மோசம், திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு களத்துக்குள்ள நிற்கிறாரு. அப்பவுமே என் நண்பர் சந்துரு, தந்தி டிவி நியூஸ் ஒன்லாம் இருந்தவர் சந்துரு என்னோட நண்பர். கமலஹாசன் டிவி பெட்டியை உடைச்சதுமே நாங்கள்லாம் துள்ளிட்டோம். ஐயோ கமலஹாசனை பாராட்டணும் உண்மையிலே.
ம்.
சந்துரு கமலஹாசன் மேலே ரொம்ப பற்றுதல் கொண்டவன், நண்பன். சங்கராச்சாரியார் மேலேயும் பற்றுதல் கொண்டவர். பட் சங்கராச்சாரியாரை கைது பண்ணி அவமானப்படுத்தின ஜெயலலிதாவுக்கு ஏற்க கொடுத்துற தண்டனை நியாயம்னு நான் வாங்கி சொல்லுவேன். அவன் சொல்லுவானான்னு எனக்கு தெரியாது. பட் கமலஹாசன் மேலே பற்றுதல் கொண்டவர். அப்போ திமுக அண்ணா திமுகவுக்கு எதிராக அதை சொல்லும்போது நம்மளே அதை வரவேற்றோம். ஆனால் திமுக கூடயும் அண்ணா திமுக கூடயும் ராஜ்யசபா பிரச்சாரம் அப்படி இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்த சரத்குமாரை 40 சீட்டு கொடுத்து சேர்க்கும்போது அந்த தூய்மை போயிருது.
ஓகே.
கமலஹாசனுக்கு தூய்மை, திமுக அண்ணா திமுகன்னு கருணாநிதி என் தலைவர், ஜெயலலிதா என் தலைவர், அம்மா என் தலைவர், கலைஞர் என் தலைவர், கலைஞர் அப்பா அப்படி இப்படியெல்லாம் கலைஞருக்கும் ஜாலரா அடிச்சுட்டு ராஜ்யசபா எம்பி டிக்கெட்டு, தனித்தன்மையோட பிரச்சாரம், இதெல்லாம் அண்ணா திமுக திமுகவுக்குள்ள இருந்து வந்துக்கிட்டு அவர் வந்து திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்கிற கமலஹாசனை ஏற்றுக்கிடும் போது அது தூய்மையற்ற கூட்டணியாக மாறிடுது. விஜய் தூய்மைக்கு வார்த்தை தெரியுமா? தூய்மைக்குங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமா? இந்த இடம் தான் seeman யாருன இடம். தூய்மையற்ற ஒரு கூட்டணி அமைச்சதுனால தான் மாறி மாறி அண்ணா திமுக கூடயும் திமுக கூடயும் போயிட்டு வந்த சரத்குமாருக்கு 40 சீட்டு கொடுத்ததுனால தான் கமலஹாசன் பலகீனப்பட்டார். அல்லது கமலஹாசனுக்கு பாப்புலாரிட்டிக்கும் அவருக்கு மக்கள் மத்தியில் களத்தூர் கண்ணம்மாவிலே ஒவ்வொரு தமிழர் இல்லங்களையும் குடி புகுந்த மிக மிக பெரிய கலைஞன். பெருமாண்டின்னா பெருமலை கள்ளராட்டே வாழ்வார், தேவர் மகன்னா மறவராட்டே வாழ்வார். அந்த ஐஎன்ஏ பஞ்சாயத்து எனக்கும் அவருக்கும் ஓடுது. அவர் ஆனஸ்டாக உண்மையை ஒத்துக்கிட மாட்டேங்கிறாரு. எனக்கும் அவருக்கும் இன்றைக்கும் ஐஎன்ஏ பஞ்சாயத்து ஓடுது. பட் அவரோட கலைத்திறமை எக்ஸ்ட்ராடினரி சான்ஸே இல்லை. எங்கேயோ அது நம்ம மனம் விவரமாக கலையரசி கூட எவனும் அதை உண்மைன்னு சொல்லிட்டு போகல. பட் அவர் சந்தர்ப்போதமாக சரத்துக்கு 40 கொடுத்ததும் அது வந்து பிக்கப் ஆகல, 2.5 விழுக்காடுல நின்று போச்சு.
ஓகே.
அதே மாதிரி டிடிவி தினகரன் துரோகிகளை எந்த ஜாதியும் ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ வந்து எடப்பாடி பண்ண துரோகம் வெள்ளாள கவுண்டரில் ஏற்றுக்கிட மாட்டாருன்னு தான் தினகரன் சொல்றாரு.
ம்.
எடப்பாடி சசிகலா அம்மையார் விஷயத்தில் பண்ணின துரோகத்தை வெள்ளாள கவுண்டர்களை ஏற்றுக்கிட மாட்டாங்க, எந்த ஒரு ஜாதியும் துரோகிகளை ஏற்றுக்கிட மாட்டாங்க, சொந்த ஜாதியை துரோகிகளை ஏற்றுக்கிட மாட்டாருன்னு தான் தினகரன் சொன்னார். ஆனால் அந்த தினகரன் எடப்பாடி கூட கூட்டணி அமைச்சு இருந்து எடப்பாடியை புகழ்ந்து பேசின தேமுதிகவை 60 சீட்டு கொடுத்து கூட்டணி வச்சுக்கிட்டாரு. அதுவும் சந்தர்ப்பவாத கூட்டணியாக போயிடுச்சு. அப்போ 234 தினகரன் நின்றுப்பாருன்னா 6 விழுக்காடு ஓட்டு வர அவர் எடுத்திருப்பார். அப்போ seeman 234 நின்னாரு. கமலஹாசனையும் தினகரனையும் பலகீனப்படுத்தி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நின்று எடுத்த ஓட்டோட அதிக ஓட்டு எடுத்தார்.
ஓகே.
நான் நாம் தமிழர் தம்பி தங்கைகளுக்கு நாளைக்கு பொதுக்குழு கூடுறவங்களுக்கு 234 தொகுதியும் seeman கேண்டிடேட் போடுறதுனால மக்கள் பெரிய ஹீரோவாக பார்ப்பாங்க. இப்பவே விஜய தனிச்சு நிற்பாரு, திமுக அண்ணா திமுகவுக்கு மாற்றுலாம் கருதின மக்கள் விஜய் இன்எலிஜிபிள், இன்காம்பிட்டன், மண் குதிரைன்னு உணர ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
விஜய் கிட்ட கமல்ஹாசன் அளவு கூட கேண்டிடேட் இல்லைன்னு உணர ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ நீங்கள் கேண்டிடேட் போட்டால் தானே உங்களுக்கு வாக்கு வரும். 234 கேண்டிடேட் இல்லைன்னாலே நீங்கள் வந்து விஜய் நம்பி வரக்கூடிய ஆஸ்பிரேஷனல் ஓட்டு, கற்பனை ஓட்டு, எதிர்பார்ப்பு ஓட்டு, இந்த ஓட்டுக்கள் எல்லாம் ரியல் ஓட்டா உண்மை ஓட்டாட்டு சீமானுக்கு வரும். தினகரனை நம்பி வந்த வாக்குகள் சசிகலாவை சிறைச்சாலையில் கொல்ல சதி, பரப்பன அக்ரஹார சிறைச்சாலையில் சசிகலாவை கொல்ல சதின்னு சொல்லும்போது அந்த மிலிட்டண்டான முக்குலத்தோர் இளைஞர்கள்லாம் தினகரனே சொல்லல, seeman தான் மத்திய அரசுக்கு எதிராக பரப்பன அக்ரஹார சிறையில் சின்னம்மா சசிகலா அம்மையார் உயிர் தோழி சின்னம்மாவை கொல்ல முயற்சி நடந்துங்கிறத ஓங்கி அடிக்கிறாருன்னு சொல்லும்போது அந்த மக்கள் வந்து இவன் தாயா போல்டா விஷயங்களை சொல்றான்னு அந்த வாக்குகள் வந்து சீமானுக்கு குவிஞ்சது. எப்படி எம்ஜிஆர் ஆட்சின்னு சொல்லும்போது எம்ஜிஆர் ஊழல்னு seeman ஸ்ட்ராங்காக சொன்னாரோ அதே மாதிரி சீமானுக்கு அந்த வாக்குகள் குவிஞ்சது. இன்னைக்கும் விஜய் என்ட்ரி வந்து விஜயை பற்றிய பிம்பம்ங்கிறது, விஜயை பற்றிய போக்கஸுங்கிறது, விஜய் 10 கோடி கொடுத்து ஜான் ஆரோக்கியசாமி மூலமாக விஜயை பற்றி போல வைக்கிறது. விஜய்க்கு சினிமாவில் என்ன செய்யுங்கிறது வேற, சினிமாவுக்கு ஒரு பப்ளிசிட்டி தான், ஆனால் அரசியல் அது சீமானுக்கு லாபம். விஜய் ஜான் ஆரோக்கியசாமி கொடுத்து விஜய்க்காக ப்ரொமோட் பண்ணக்கூடிய அந்த பணத்தில் சீமானுக்கு தான் வாக்கு உயரும். எப்படின்னா கமலஹாசனுக்கு தவறுகளால் சீமானுக்கு வாக்கு உயர்ந்தது.
ம்.
இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சுட்டு 39 கேண்டிடேட் போடாமல் லெட்டர் பேடாக இருந்தது முதல் தவறு. காரணம், கமலஹாசன் அளவுக்கு அவர் எம்பி கேண்டிடேட் கிடையாது. இருட்டை கொண்டு ஓட்டை அடிக்கிற மாதிரி, ஆட தெரியாத மேடை கோணல்னு சொன்ன மாதிரி, நுண்டி குதிரைக்கு சறுக்குனர் சாக்குன்னு சொன்ன மாதிரி எங்களுக்கு 26 தான் கேண்டிடேட். இல்லை இல்லை நீ போட்டு கிழிச்சிருவ. 24ல் 4 எம்பி கேண்டிடேட் கூட அவனுக்கு கிடையாது. அதை மறைக்கிறதுக்கு பலகீனமான பத்திரிகையாளர்களை வச்சு எங்களுக்கு 26 தான். யோ 24 அவனுக்கு கேண்டிடேட் கிடையாது, கமல்ஹாசன் அளவுக்கு உன்கிட்ட ஒருத்தான கேண்டிடேட் கிடையாது. அப்போ இது வந்து விஜய் எக்ஸ்போஸ் ஆகிறாரு. விக்கிரவாண்டி ஈரோடு களத்துக்குள்ள நிற்காததுல விஜய் பார்ட் டைம் பொலிட்டிஷியன் ஆட்டு கமல்ஹாசன் 2.0 வாட்டு எக்ஸ்போஸ் ஆகிறாரு. இதுல தான் seeman 1.1ல இருந்து 8.2 விழுக்காடு ஓட்டுக்கு உயர்ந்து வந்தார். இப்பவும் விஜய் வந்து ஊழல் கூட்டணிக்கு போறார்.
ம்.
செங்கோட்டை மேல ஊழல் குற்றச்சாட்டு உண்டா இல்லையா?
இருக்கு.
இந்த மாதிரி அண்ணா திமுக திமுக ரெண்டு பேர் மேலேயும் உண்டு.
ம்.
பட் செங்கோட்டை மேல ஊழல் குற்றச்சாட்டு உண்டா இல்லையா?
ஓகே.
ஊழல் குற்றச்சாட்டு உள்ள முன்னாள் மந்திரி யாரும் சீமான்ட்ட சேரவும் இல்லை, அவர் சேர்க்கவும் இல்லை. அப்ப நீங்க ஒரு ஊழல் குற்றச்சாட்டு உள்ள ஒரு முன்னாள் மந்திரியை தானே எம்ஜிஆர் ஜெயலலிதா பேரை சொல்றதுக்கு சேர்த்து வச்சிருக்கீங்க. அது என்ன தூய்மை? செங்கோட்டையன் ஈரோடு கிழக்கில் செங்கோட்டை எனக்கு ஒரு அண்ணன் மாதிரி, அவர் விஜய்க்கு வந்தது, விஜய் அவருக்கு ஒரு ப்ளஸ் தான்.
ஓகே.
பட் இந்த விமர்சனங்களை நம்ம வைக்காம இருக்க முடியாது.
ம் ம்
தூய்மைங்கிற வார்த்தையை விஜய் சொன்னதுனால நீங்களும் ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளான செங்கோட்டையனை தான் உங்கள் கட்சியில் கொங்கு மண்டல முகமாட்டு வச்சுட்டீங்க. உங்களுக்கு வேற கேண்டிடேட் இல்லை. கேண்டிடேட் இல்லாத பலகீனம் தான் 24ல் 39 போட முடியல. 39 போட முடியாத ஒரு கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாத ஒரு வானை ஏறி வைகுண்டம் போவாரா? முடியாது. அப்போ காம்ப்ரமைஸ் ஆகணும். உங்களுக்கு செங்கோட்டை அண்ணன் தேவை. அப்போ செங்கோட்டை அண்ணனை நீங்கள் களத்துக்குள்ளே கொண்டு வரும்போது அவர் ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளானவர் தானே. அவர் ஈரோடு கிழக்கு தேர்தலில் டெல்லி அதிரும் திண்டுக்கல், நானே சொன்னேன் அண்ணே இது தோத்து போன கட்சியில் உள்ள பிளவுண்ணே, திண்டுக்கல் 55 விழுக்காடு பலம் கொண்ட ஒரு கட்சியில் உள்ள பிளவு, இது தோத்து போன உள்ள கட்சியில் பிளவுண்ணே எப்படின்னு திண்டுக்கல்னு கடைசியில் டெபாசிட்டை காப்பாற்றுறதுக்கு 2000 ரூபா கொடுத்தாங்களா இல்லையா? செங்கோட்டையன் தேர்தல் பொறுப்பாளராக இருந்த ஈரோடு கிழக்கில் 2000 ரூபா கொடுத்து தானே ரெட்டால டெபாசிட் காப்பாற்றிச்சு. இது எப்படி தூய்மையாகும்? அதாவது கேப்பையில் நெய் வடியுதுன்னா கேழ்வரகு நெய் அடிக்குதுன்னா கேட்குறாங்க கேனையனா விஜய் தூய்மைன்னு சொன்னால் செங்கோட்டையனை வச்சுக்கிட்டு ஓட்டுக்கு 2000 ரூபா கொடுத்துக்கிட்டு எப்படிங்க ரெட்டையில இருக்கும்போது ஓட்டுக்கு 2000 ரூபா கொடுத்தாரா இல்லையா?
ம்
அண்ணாமலை போட்டு உடைச்சாரா இல்லையா? seeman அண்ணன் தான் நேர்மையானவர், அவர் தான் ஓட்டுக்கு பணம் கொடுக்காம நின்று இந்த ஓட்டை வாங்கியிருக்கிறாரு, அந்த ஓட்டு தான் மரியாதையாக மானமுள்ள ஓட்டுன்னு அண்ணாமலை சொன்னாரா இல்லையா?
ம்
பாஜக முக்கிய தலைவராக இருந்த சோதரர் அண்ணாமலை அந்த இடத்துக்குள்ள சொன்னாரா இல்லையா? அப்போ செங்கோட்டையன் வந்து 2000 ரூபா கொடுத்து தானே அவர் இந்த ரெட்டால கட்சிக்கு டெபாசிட்டை காப்பாற்றி கொடுத்தாரு. நான் டெபாசிட் வரேன்னே, இது தூத்துக்குடி உசிலம்பட்டின்னா டெபாசிட் வராதுன்னு சொல்லியிருந்தேன். அப்போ விஜய் வந்து ஒரு ஊழல் கூட்டணியை அமைக்க முயற்சி பண்ணுறாரு. இப்போ டிடிவி ஓபிஎஸ் இவங்க கூடலாம் கூட்டணி பற்றி பேச்சு வருது. இவங்களை பற்றிய ஊழல் குற்றச்சாட்டே வரலையா? அப்போ seeman அந்த கம்பேரிசன் வரணும்ல.
ம்
இன்னும் அதிமுக முன்னாள் ஆட்களை எடுக்கங்கிறாரு. சரி, இவங்கெல்லாம் ஓட்டுக்கு பணம் கொடுக்கலையா? அப்போ நீங்க வந்து seeman தான் தூய்மையானவருங்கிறது மக்கள் மத்தியில் தெரிஞ்சிடும்.
ஓகே.
விஜயை கள்ளப்பட்டு போவார், அரசியல் வியாபாரி பச்சோந்தியா வியாபாரம் பண்ணதுக்கு தன்னோட பாப்புலாரிட்டியை வச்சு ரஜினிகாந்தும் அஜித்தும் அரசியல் வியாபாரத்துக்கு வரல, ஒரு வியாபாரத்துக்கு வந்திருக்கிறாரு. தூய்மையற்றவராட்டு அதிமுக நீங்க வந்து ஜெயலலிதாவை புகழ்ந்து சொல்றாரு. செங்கோட்டையன் ஓபிஎஸ் டிடிவி எல்லாம் விட்டுருங்க, நமக்கு வேண்டியவங்க தான், நமக்கு நட்பு ரீதியாக உள்ளவங்க, அவங்களுக்கெல்லாம் நம்ம வெல்விஷர் தான்.
ம்
தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு வெல்விஷர் தான், அதை விட்டுருங்க. ஜெயலலிதாவையே தூக்கி பிடிச்சி ஆரம்பிச்சிட்டாரு. ஊழல் வழக்கில் கன்விட் ஆனவங்க ஜெயலலிதா. seeman சொல்றாரு வீரப்பன் கொள்ளக்காரன்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பாருங்கிறாரு. ஜெயலலிதாவை கொள்ளக்காரிங்கிறாரு seeman.
ம்
ஊழல் வழக்கில் கன்விக்ட் ஆன ஒரு ஜெயலலிதாங்கிறார் Seeman. So fortune favours the brave.
Okay.
214 நிற்கிறது, எல்லா தொகுதியிலும் நிற்கிறது, ஊழலை காம்ப்ரமைஸ் பண்ணாமல் நிற்கிறது, ஓட்டுக்கு காசு கொடுத்து ஓட்டு வாங்காமல் நிற்கிறது. இப்படி பல அம்சங்களில் seeman வந்து மிகப்பெரிய எழுச்சியை 2026 பெறுவார். 8 விழுக்காடுங்கிறது 17 விழுக்காடாட்டு உறுதியாக உயரும். அதற்கு விஜயும் விஜய் தொடர்பாக விஜயை பற்றியெல்லாம் seeman மேலோட பொறாமையில் தமிழறிமணியம் பண்றது சீமானுக்கு தான் லாபம் வரும். ஐயா தமிழறிமணியன், நீங்க யோக்கியம், காமராஜ் தொண்டரு, காந்திய சீலரு, ஜெயலலிதா கரெக்டா இல்லையா, seeman சொல்றது கரெக்டா, விஜய் சொல்றது கரெக்டா, இதை சொல்லிக்கிட்டு பேசுங்க இல்லையா? அல்லது அரசியல் விட்டு ஒதுங்கி அரசியல்ல seeman தான் யோக்கியமா இருக்கிறான், ஜெயலலிதாவை ஊழல்வாதின்னு சொல்றதுக்கே ஒரு தகுதி வேணும், அந்த ஆன்மீக பலம் எனக்கு இல்லை, அதனால என்ன அரசியல் பேச மாட்டேன்ட்டு அரசியல் விட்டு ஒதுங்கி போகுங்க ஐயா. ஏன் ஐயா அவமானப்படுத்துறீங்க? பெரிய காந்திய இதை வச்சுக்கிட்டு ஜெயலலிதா ஊழல்னு சொல்லக்கூடிய சீமானை பாராட்டி பேசுறதுக்கு மனசு இல்லாம நீங்கெல்லாம் என்னையா ஒரு ஆளு. இப்படியெல்லாம் நம்ம தமிழறிமணியன் எவ்வளவுக்குள்ள தூய்மையானவர், 100% தூய்மையானவர், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அவர் தனிப்பட்ட முறையில் அதுல எந்த இதுவும் இல்லை, நான் முழுமையாக அதை ஒத்துக்கிறேன். ஆனா ஜெயலலிதா ஊழல்னு ஓங்கி அடிக்கக்கூடிய seeman துணிச்சலாருன்னு சொல்லதுக்கு மனசு இல்லைன்னா பெரிய மனிதர், பெரிய மனிதர் பொறாமை புத்தி அப்படித்தானே அதுல வரும். அப்ப மக்களுக்கு அது தெரியுமில்ல.
ம்
ஏன் சொல்றேன்னா சீமானும் தமிழறிமணியும் ஒரே வகுப்பை சமுதாயத்தை சேர்ந்தவங்கனால தான் அதை கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக எடுத்து அந்த கதையை நான் சொல்றேன். ஸோ இந்த Kamal Seeman comparison, Vijay Seeman comparison, முன்பு கமல் மாதிரி விஜயும் சீமானுக்கு ப்ளஸ் தான். தினத்தந்தியில் பெருசு பெருசாக ஹெட்டிங் போடுறாங்க, நானே காட்டிட்டேன். ஐயா ராமச்சந்திர ஆயத்தன், சிவந்தி பாலசுப்ரமணிய ஆயத்தன் அவர்களே, 214 நிற்கிறதா ஒரு பலம், எல்லா தொகுதியிலும் நிற்கிறதா ஒரு பலம். அந்த பலத்தில் தான் கமலஹாசனையும் தினகரனையும் மிஞ்சிட்டாரு. இப்போ ஊழல் கட்சிகளோட கூட்டணி போகக்கூடிய ஒரு ஊழல் ஜெயலலிதாவை விஜய் சொல்றதெல்லாம் சீமானுக்கு தான் மக்கள் மத்தியில் இவந்தாயா போல்டுன்னு வருங்கிறத ஒரு கட்டுரையாக எழுதி போட்டுருங்க. அல்லது உங்களையும் தமிழறி மணியை விமர்சித்த மாதிரி ஐயாவையும் எங்கள் ஐயாவையும் நாங்கள் விமர்சிக்க வேண்டிய சூழ்நிலை வருங்கிறதெல்லாம் நாம சொல்கிறோன்னா மக்கள் மத்தியில் ravindran duraisamy நேர்மையாக பேசுவான், நாணயமாக பேசுவான், உண்மையாக பேசுவான்னு தெரியும். அப்போ நாம் கரெக்டாக பேசுறது seeman கரெக்டாக இருக்கிறதுனால அது கரெக்டாக போய் சேருது. நானே அண்ணனும் தம்பியும் சேர்ந்தா உதயநிதியை விட்டுருமான்னு seeman கேட்கும்போது இல்லை, இது போலரைசேஷன் தான் வரும், நீங்கள் உதயநிதி களத்துக்குள்ளே வரல, விஜய்க்கு வன்மத்துக்கு உதயநிதியை பேசுறது நியாயம் இல்லை, ஸ்டாலின் தான் எங்கள் முகம்னு நானே சொன்னேனா இல்லையா? அப்போ நம்ம அதே மாதிரி ஈரோடு கிழக்கில் போல்டாக நிற்கும் போது நம்ம அதை பாராட்டணும்.
ம்
என்டிஏ ஓடுனது தப்பு, இது தமிழிசை மட்டுமில்லை, எல்லாரும் ஆர்கே நகரில் திமுக அண்ணா திமுகவுக்கு மாற்ற இந்துத்துவ அடிபட்டு தமிழ் தேசியம் கையில் கொடுத்தது மாதிரி களத்துக்குள்ளே வராமல் விக்கிரவாண்டியில் நின்ன என்டிஏ இங்கே நிற்காதது seeman தான் தலைவர், ஸ்டாலின் வர்சஸ் seeman தான் அதை கொடுத்துட்டு போயிட்டீங்கிறத நம்ம சொன்னோம். இப்போ ஸ்டாலின் வர்சஸ் seeman எதுலெல்லாம் இருக்குங்கிறத தினத்தந்தியும் தினமலரும் எழுதணும். இலவசங்கள், ஸ்டாலின் இலவசத்துக்கானவர், இலவசத்துக்கான ஓட்டு ஸ்டாலினுக்கு தான் கிடைக்கும். 17 லட்சம் விடுபட்டவங்களுக்கு 1000 ரூபா கொடுத்துருக்கிறாரு, 10 லட்சம் இது கொடுக்குறாரு, பொங்கல் இது கொடுக்குறாரு. அந்த ஓட்டு எம்ஜிஆர் ஜெயலலிதா மாதிரி ஸ்டாலினுக்கு தான் கிடைக்கும்.
ம்.
seeman இலவசங்கள் நாட்டுக்கு கேடுங்கிறாரு. பெரியார் மண்ணா பெரியாரே மண்ணாங்கிறதுல ப்ரோ பெரியார் ஓட்டு இவருக்கு தான் கிடைக்கும், ஸ்டாலினுக்கு தான் கிடைக்கும். பெரியார் மண்ணுன்னு சொல்லி பாரதியாருக்கு பாரதத்தினா வஉசிக்கு பாரதத்தினா சொல்லக்கூடிய ஓட்டு ஸ்டாலினுக்கு தான் கிடைக்கும். அடுத்து அருந்ததியர் பிரியாரிட்டி ரெசல்யூஷன் சரிங்கிறதுல ஸ்டாலினுக்கு தான் அருந்ததியர் நாயுடு ஜிடி நாயுடு பாலத்தில் தெலுங்கு மக்கள் கன்சால்டேட் ஆவாங்க.
ம்.
பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுக்கணுங்கிறதுல சீமான்ட்ட தான் இந்த தமிழ் ஜாதிகள் கன்சால்டேட் ஆவாங்க. இப்படி இஷ்யூ பேஸ்டாக ஸ்டாலின் வர்சஸ் seeman தான் இருக்குது. இந்த உண்மையை விஜய் தீய சக்தின்னு சொல்லிட்டாருனால அது தப்புங்கிறது, எதனால தீய சக்தின்னு சொல்றாருங்கிறத சிவந்தி பாலசுப்ரமணிய ஆயத்தன் இப்போ வீசெல்லாம் சொல்றாரு. இந்த வீசெல்லாம் அவர் சொல்லணும். நான் தினத்தந்தியோட ஒரு வாசகர், சப்ஸ்கிரைபர், டெய்லி தினத்தந்தி வாங்கிட்டு இருக்கிறேன். அதனால தினத்தந்தி நடுநிலை தவறும் போது ஒரு பொதுவான அதோட வாசகராட்டு அதை குற்றஞ்சாட்டுறதுக்கு எனக்கு உரிமை உண்டு.
ம்.
இதெல்லாம் அவங்கள நடுநிலையோட அவங்க கண்ணை திறக்க வைக்கக்கூடிய வேலையை நான் பண்றேன். அப்போ இதெல்லாம் வெளி உலகத்துக்கு வரும்போது தினத்தந்தி எழுதலான்னா என்ன, எத்தனை யூடியூப் இருக்குது, அவங்கெல்லாம் தினத்தந்தியும் விமர்சனம் பண்ணிட்டு அந்த ரகசிய ஓட்டெல்லாம் தினத்தந்தியும் அடித்து seeman கரெக்டாக இருக்கிறாருன்னு மக்கள் மத்தியில் கொண்டு வந்துடுவாங்க. என்றாலும் தினத்தந்தி ஒரு இந்திய அளவில் ஒரு நம்பர் 1 பத்திரிகையாட்டு ஒரு தமிழ் பத்திரிகை இருக்கிறது. தமிழர்களுக்கெல்லாம் பெருமை. அவங்க சாதித்தவங்க, அந்த சாதனையாளர்களையும் உண்மை நிலைமையை ஸ்டாலின் எந்தெந்த இஷ்யூவில் நிற்கிறாரு, seeman எதில் நிற்கிறாரு, அந்த போலரைசேஷனில் ஸ்டாலின் பக்கம் அருந்ததியர் பிரமொழியாளர் நிற்கிறாங்க, seeman பக்கம் பறையர் தேவேந்திர குல வேளாளர் நிற்கிறாங்க. இலவசங்கள் வேணும்னு சொல்றவங்க ஸ்டாலின் பக்கம் நிற்கிறாங்க. அதில் ஸ்டாலினுக்கு இந்த ஒரு நல்ல ஓட்டு கிடைக்கும் இலவசத்துக்காக, பொங்கல் இதுலேயும் ஓட்டு கிடைக்கும். இலவசங்கள் கூடாது நாட்டுக்கு கேடுங்கிறவங்க seeman பக்கம் நிற்கிறாங்க.
ம்.
இது பெரியார் மண்ணுங்கிறவங்க ஸ்டாலின் பக்கம் நிற்கிறாங்க, பெரியாரே மண்ணுங்கிறவங்க seeman பக்கம் நிற்கிறாங்க. பிராண்டி விஸ்கி வேணுங்கிறவங்க, டாஸ்மார்க் வேணுங்கிறவங்க ஸ்டாலின் பக்கம் நிற்கிறாங்க. ஏன்னா மது பிரியர்களுக்கும் ஓட்டு இருக்கு. அதனால ஸ்டாலினுக்கு முன்னாடி தான் எடப்பாடியும் விஜய் நிற்கிறாங்க. பெரியார் விஷயத்திலையும் ஸ்டாலினுக்கு பின்னாடி தான் எடப்பாடியும் விஜய் நிற்கிறாங்க. இலவசங்கள் மேட்டர்லையும் ஸ்டாலினுக்கு முன்னாடி தான் எடப்பாடியும் விஜய் நிற்கிறாங்க. அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டில் ஸ்டாலினுக்கு முன்னாடி தான் எடப்பாடி நிற்கிறாரு, விஜய் அதுல கூட இல்லை. அருந்ததியர்கள் ஏமாளிங்க, படத்தை பார்த்து ஓட்டு போட்டு படத்தை பார்த்து ஓட்டு போடுறான்னு அருந்ததியர் மக்களை பற்றி விஜய் தப்பு கணக்கு போடுறாரு. இல்லை விஜய், எப்பவே அருந்ததியர் மக்கள் வந்து விழிச்சுக்கிட்டாங்க, அவங்களுக்கு வாழ்வழிச்சது கலைஞர்னு நினைக்கிறாங்க. உங்களை வந்து பார்த்த கூட்டமே ஸ்டாலினுக்கு எதிராக பேசும்போது கைத்தட்டலை. அப்போ அதிலே நிலைப்பாடற்றவரா விஜய் நிற்கிறாப்புல. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் தமிழ் மண்ணில் மாற்றம்ங்கிறதுல உறுதியாக நிற்கிறது seeman தான். 234 இருக்கிறது seeman தான். எல்லா களத்திலும் நிற்கிறது seeman தான். இந்த பொதுக்குழுவில் அனைத்து நாம் தமிழர் தம்பிகளும் தங்கைகளும் இதை மக்கள் மத்தியில் கொண்டு செல்லும் போது seeman கண்டிப்பாக 17 விழுக்காடு வாக்குக்கு மேலே உறுதியாக வருவார். இதையும் தாண்டி கடவுள் அருளால் பெரிய அளவு சாதனை படைக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. விஜய்யை வச்சு பிகாரி ரங்கராஜ் பாண்டே போன்றவர்கள்லாம் மொழி வெறியில உண்மைக்கு புறமா மோசடியா நடந்த விஷயங்களை மறைச்சி இன்டலெக்சுவல் டிஸ்ஆனஸ்டா அறிவு நாணயமற்று செயல்படுறதெல்லாம் அறிவார்ந்த தமிழ் சமுதாயம், குறிப்பா வியாபார புத்தி இல்லாத சாதாரண உணர்வு கொண்ட பிராமணர்கள் எல்லாம் தெளிவா உணர்றாங்க. இதெல்லாம் சீமானுக்கு மிகப்பெரிய ஒரு பிளஸ்ஸா வரும். ரங்கராஜ் பாண்டே போன்றவர்களெல்லாம் வரலாற்றில் ஒரு மோசடித்தனமாக வன்மம் கொண்டவர்களாக பேசுகிறார்கள் என்று மக்களால் கருதப்படுவார்கள். நீங்க வந்து நாளைக்குள்ளதை ப்ரெடிக்ட் பண்ணுங்க, இன்னைக்கு உள்ளதை உண்மையை சொல்லணும்ல, அது தப்பு இல்லை ரங்கராஜ் பாண்டே கிட்ட.
ஓகே,
எல்லாரும் அதை பார்த்தவங்கெல்லாம் ரங்கராஜ் பாண்டே மோசடியா பண்றாருன்னு சொல்லத்தானே சிவானம். மோசடியா பண்றாருன்னு என் தம்பியே சொல்றான்னா நீ மோசடியா பண்ற, மக்களுக்கு அது தெரியும். அது சீமானுக்கு மக்கள் மேல ஆதரவு வளையம் பெருகும். இதை நாம் தமிழர் தம்பிகள் ஒவ்வொருத்தரும் முகமுடியும் தோலை உரிச்சு நியாயத்தையும் உண்மையும் கொண்டு போனால் seeman வந்து மிகப்பெரிய ஜம்பிங்க கடவுள் அருளால யதார்த்த அரசியல் சூழலையும் அவருக்கு சாதகமாக இருக்குது. ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் த பிரேவ், உறுதியாக அவருக்கு அந்த பெரிய பூஸ்ட் கிடைக்கும். இந்த பொதுக்குழுவில் முழு நம்பிக்கையோட நாம் தமிழரும் சீமானும் பயணிப்பார்கள். அது 100க்கு 100 உறுதியாக என்னோட கருத்தாக இதை நான் முன்வைக்கிறேன். சீமானை பற்றி நான் சொன்ன எதுவும் தப்பாகல, இதுவும் தப்பாகாது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காலை சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி ராபின்.